எனக்கு அருமையானவர்களை உங்களை அன்புடன் மறுபடியும் வாழ்த்துகிறேன். நான் நம்புகிறேன் உங்களோடு கர்த்தர் கூட இருப்பார், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு. இன்னும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பம் உங்களோட ஊழியம் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென். தேவனால் கூடாதெல்லாம் மனிதனால் கூடும். நம்மோடு கூட ஒரு நிறைவான ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். ஆமென். நீங்கள் இதுதான் முத முத பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை ஹார்வெஸ்ட் வாய்ஸ் ஆஃப் ஹார்வெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் பேசினா கமெண்ட் பண்ணுங்கள். நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் நிச்சயமாக உங்களோட பேசுவாருங்க. ஆமென். இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்போடு நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். ஹல்லேலூயா. என்ன புஸ்தகத்திலே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சாம் அதிகாரங்களே ரெண்டு பேரை பற்றி வேதம் சொல்லுகிறது. பிலேயாமா, பினேகாசா. பிலேயாமா, பினேகாசா. உங்களுக்கு தெரியும், பிலேயாம் பினேகாசு ரெண்டு பேரையும் தெரியும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் வாசித்து பாருங்கள். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் அதிகாரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், பிலேயாம் அவன் கர்த்தருடைய ஊழியக்காரன், தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்லப்படுகிறது. சில இஸ்ரவேல் வம்சத்துக்குள்ளே அவன் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் அவனை பற்றி வேதம் என்ன எழுதப்பட்டு அவன் கர்த்தருடைய ஊழியக்காரன் தான் சொல்லப்படுகிறது. ஆமென். பினகாசை பார்த்தீங்கன்னு சொன்னால், பினெகாஸ் வந்து ஆரோனுடைய மகன். அவன் ஒரு ஆரோனுடைய மகன், அவன் ஒரு அவன் ஒரு ஆசாரியன். ஆகவே ரெண்டு பேரும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், ரெண்டு பேரும் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள் தான், ரெண்டு பேரும் கர்த்தருக்காக வேலை செய்தவர்கள், கர்த்தருடைய மக்களுக்காக வேலை செய்தவர்கள் தான். ஆனால் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஆமென். நீங்கள் என்ன இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு வாரன்னு பாலாக் இந்த ஜனத்தை பார்த்து பாலாக் ராஜா, மோவாபிய பாலாக் ராஜா பயப்படுகிறான். என்ன பயப்படுறான்? அவர்கள் வார நேரம் பார்த்தா எல்லாரும் அடிச்சு உடைச்சிட்டு வராங்க, என்னையும் இவங்க என்ன செஞ்சிருவாங்க, அழிப்பாங்க, கொல்லுவாங்க, எந்த நாட்டையும் பிடிச்சிருவாங்கன்னு பயந்து போய் அவன் பார்க்குறான். தன்னிட்ட படபலம் இல்லை, தன்னிட்ட ஒன்றும் இல்லை. ஆகவே அந்த பாலாக் ராஜா நேரம் தந்திரமாக யோசிக்கிறான், என்ன செய்யலாம் என்று. அந்த நாட்களிலே பிலேயாம் இருக்கிறான். பிலேயாம் யாரை சபிக்கிறானோ ஆ அவன் சபிக்கப்படுவான், யாரை ஆசீர்வதிக்கானோ அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆகவே பிலேயாம் பாலாக் என்னதான் தந்திரமாய் பிலேயாம் ஆட்களை அனுப்பி, பிரபுக்களை அனுப்பி இப்படி இந்த கதையை சொல்கிறான், இந்தாங்க கூலி தங்கம் வெள்ளி பொண்ணெல்லாம் வந்து. ஆ அப்பொழுது பிலேயாம் சொல்கிறான், நான் வரமாட்டேன், நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் செய்ய முடியாது, நான் செய்ய முடியாது என்று சொல்கிறான். அது ஒரு தரம் ரெண்டு தரம் இல்லை, மூன்று தடவைகள் அவன் அனுப்புகிறான். அப்போ மூணாம் தடவை கர்த்தரை விசாரிக்கிறேன், அனுப்பி சொல்கிறான், போகாத, அது கர்த்தருடைய பிள்ளைகள், போகாத என்று சொல்கிறார். இவன் இவன் கர்த்தர் சொல்லையும் மீறி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் என்ன செய்யறான்டா, இருபத்தி நாலாம் அதி இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொல்லையும் மீறி அவன் என்ன செய்யறான், அவன் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க போகிறான். போகிற நேரம் கழுதையில் போகிறான். ஒரு பெரிய ஆச்சரியம் பை வேதாகமத்திலே உலகத்திலே நம்ம பார்க்கலாம், மிருகம் காய்ச்சேன்டா இங்கே தான். ஆ அப்போ கழுதைக்கு முன்னுக்கு கர்த்தருடைய தூதனான சுடரொளி பட்டயத்தில் நிற்கிறார்.
அப்ப இவன் அதை காணல. ஏண்டா இவன் கண்ணெல்லாம் பொண்ணும் பொருளும் உலக ஆஸ்தியா நிறைஞ்சிருந்தது. ஏண்டா பாலாக் சொல்லித்தான், இன்னாரைக்கு இதுரிக்கு இதுரிக்கு இதை செய், நான் உனக்கு தாரேன்னு சொல்லிட்டான். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, அப்பொழுது சுடரொளி பட்டயத்தில் நிற்கிறப்ப கழுதை போகவில்லை. கழுதைக்கு அவன் அடிக்கிறான். கழுதை ஒரு தரம் இல்லை, ரெண்டு தரம், மூணு அடிக்கிறான். அப்பொழுது வேதம் சொல்லுது, கர்த்தர் கழுதையின் வாய்களை திறந்தார். கழுதையின் வாய்களை திறந்தார். திறந்த போது கழுதை பேசியது, இத்தனை வருஷத்துல ஒரு நாளாக நான் உனக்கு செஞ்சேனா, எனக்கு முன்னுக்கு போயிடல, என்ன கர்த்தருடைய தூது நாங்கள் நிற்கிறார் வாளோடு. அப்பொழுதுதான் அவன் கண்கள் திறக்கப்படுகிறது. ம் அப்படி செஞ்சும் அப்படி கதைச்சும் ஐந்தறிவுள்ள மிருகம் கதைக்கு தவறுண்டு, ஆனால் ஆறறிவுள்ள ஊழியக்காரனுக்கு தெரியலை. பிரியமானவர்களே, இந்த பயங்கரமான காலம் இப்படித்தான். எத்தனையோ கதைகளை கேள்விப்படுகிறோம், எத்தனையோ பிரச்சனைகளை, பொன் பொருள் ஆஸ்தி பட்டம் பதவி, எத்தனையோ காரியங்கள் வார நேரம் மனிதர்களுக்கு கர்த்தருடைய சித்தம் விளங்குதில்லை, கர்த்தருடைய விருப்பம் விளங்குதில்லை. சில பல மிருகங்களுக்கு விளங்குது. சொல்றாங்க, இந்த சுனாமி டைமில் கழுதைகள் நாய்கள்லாம் கரைக்கரைந்து ஒளி ஓடி வந்து உண்மை. ஆனால் ஆறறிவு படித்த தேவனால் அழைக்கப்பட்ட சித்தத்தைப்படி ரூபத்தின்படி அவரால் உருவாக்கப்பட்ட மனிதனுக்கு விளங்குதில்லை தேவ சித்தம் ஏதென்று. ஹல்லேலூயா. பிலேயாம் சொல்ல கேட்கவே இல்லை. அங்கே பாலாக் பிலேயாமுக்கு சாப்பாடு ஆடு மாடு அடித்து சாப்பாடு கொடுக்குறான். பல பேரும் நான் அந்த வசனங்களை வாசிக்கிறேன், நீங்கள் வீட்டை வாசிங்க. இருபத்தி ரெண்டு எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. அவன் சாப்பாடுல கொடுத்து ஆசிர்வதிச்சு சொல்றான், இந்த மேட்டில் ஏறி இந்த ஜனங்களை பார்த்து சபின்னு சொல்லி. முதலாம் தரம் ஒரு மேட்டில் ஏற நேரம் அவன் வாயை சபிக்க எடுக்கிற நேரம் கர்த்தர் வாயில ஆசீர்வாத வார்த்தைகள் கொடுக்குறான். இதனால் இயலாது. பாலா கேட்க, என்ன ஏன் இப்படி செய்றியான்னு, என்ற வாயில இப்படித்தான் வருதுன்றான். திரும்ப இன்னொரு மேட்டுக்கு கொண்டு போயிடான். இனி இவங்களை பார்த்தா தானே இது கண்ணை மூடித்து நீ சபி, கண்ணை மூடித்து சபி. அப்ப கண்ணை மூடி சபிக்க எடுக்கிற நேரமும் அங்கே கர்த்தர் அவன் வாயில ஆசீர்வாத வார்த்தைகள். இப்பொழுது பாலா கோபம் வருது. திரும்ப மூன்றாவது மேட்டுல ஒரு மேட்டில கொண்டு மேலிருந்து பார்க்கிறான். இப்ப ஏன் சொல்றான், நீ பார்க்காம டக்குன்னு சாபத்தை சொல்லு. அப்பையும் சாபத்தை சொல்லாமல் அவன் வாயில கர்த்தர் ஆசீர்வாத வார்த்தைகளை கொடுத்தார். ஆமென். நான் திரும்பவும் சொல்றோம், வேதம் சொல்லுது, பிலேயாமு கர்த்தருடைய தூதன் எதிராளியா இருந்தான், கர்த்தர் எதிர்த்து நின்றார். ஆமென். இன்றைக்கு நம்ம ஊழியக்காராக இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம், தேவ பிள்ளையே, நீ கர்த்தர சித்தம் அறியாம கர்த்தர விருப்பம் அறியாம இது பிள்ளைன்னு தெரிஞ்சும் துணிகரமா உன் சுயநலத்துக்காக உன் தன்னலத்துக்காக நீ துணிகரமா வேலை செய்ய வேண்டாம். உனக்கும் எனக்கும் எதிரி கர்த்தர் தான். ஆமென். கர்த்தர் எதிரி என்றா நம்ம அவரோட போராடி யுத்தம் பண்ண முடியாது. மனிதன் கர்த்தரோட போராடி வென்ற சரித்திரம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, ஆனால் பிலேயாம் அதை மறந்து அவனை ஒன்றும் செய்ய தெரியாம அவன் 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 என்ன செஞ்சாலும் தேவன் அவனுக்கு எதிர்த்தேன் என்றான். ஆனா இந்த பிலேயாம் என்ன செய்றான் பாருங்க தேவ பிள்ளைகளே, தந்திரமா ஒரு காரியத்தை பாலாக் ராஜாட்ட சொல்லிட்டு போறான். பாலாக் ராஜாட்ட சொல்லிட்டு போறான். அவன் என்ன சொல்லிட்டு போறான்டா, அதாவது இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் கடைசி வசனம் பத்தொன்பது பதினெட்டாம் சொல்லுது, பேயோரின் சங்கதியிலும் பேயோரின் நிமித்தம் வாதை உண்டான நாளிலும் குத்துண்ட அவர்கள் சகோதரியே பேர் கஸ்பி என்னும் மீதியான் பிரபுடைய குமாரத்தியின் சங்கதியிலும் அவர்கள் உங்களுக்கு செய்த சப்பனைகளினாலும் உங்களை மோசம் போக்கி நெருக்கினார்களே என்றார். என்ன அர்த்தம்? இந்த பேயோர் பேயோரோட மகன் தான் பிள்ளையான். அவன் என்ன சொல்றான்? தந்திரமா அவன் பாலாக்கிட்ட சொல்றான், இவங்களை நீ நேர யுத்தம் பண்ணி ஜெயிக்கல, தந்திரமா தான் ஜெயிக்கும். பிசாசப்பையும் தந்திரமா தான் ஜெயிப்பான், நேர யுத்தம் பண்ண முடியாது. அவன் சொல்றான், உன் அழகான மோவாபிய பெண்களை அங்கே அனுப்பு, அப்பொழுது தானாகவே அவர்கள் பலம் இழந்து போவார்கள். உங்களுக்கு தெரியுமா என்ன நடந்தது? அவன் பா பிலேயாம் சொன்ன மாதிரி அவன் செஞ்சான். அதனால இருபத்தி கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் பேர் மரித்தார்கள். விபச்சாரம் ஒன்று, விபச்சாரத்தினால் கர்த்தர் கோபம் உண்டானது. இருபத்தி நாலாயிரம் பேர், ஒரு சின்ன பிள்ளையா கர்த்தர் ஊழியக்காரன் சித்தத்துக்கு விட்டு கொடுக்காம, ஒரு தேவனுடைய விருப்பத்துக்கு விட்டு கொடுக்காம, சுயநலத்துக்காக, தன்னலத்துக்காக, தான் விரும்பிய காரியத்துக்காக, தனக்கு நன்மைக்காக, உலக லௌகிக சிற்றின்பத்துக்காக இருபத்தி நாலாயிரம் பறி கொடுக்கிற ஒரு மனிதனாக மாறினான். பிரியமான தலைவர்களை, ஊழியக்காரர்களை, நீங்க இதை பார்ப்பீர்களா என்ன? மறந்துடாங்க. நீங்க குடும்ப தலைவனா, குடும்ப தலைவியா, நீங்க ஒரு சபையின் போதகரா, நீங்க ஊழியத்துக்கு பொறுப்பா இருக்கீங்களா? நீங்க துணிகரமா தேவ சித்தத்துக்கு விரோதமாக எடுக்கிற தீர்மானங்கள் உங்களால் மற்றவர்களுக்கு பாதிப்பை கொண்டு வரும். உங்களால் மற்றவர்களுக்கு பாதிப்பை கொண்டு வரும். ஒரு ஆகான் செய்த பிள்ளை அவன் குடும்பத்தையே, அந்த நாட்டையே பாதிப்புக்குள்ளானது. இன்றைக்கு இந்த இந்த எனது பிலேயாம் செய்த ஒரு பிழையான வழி, அவன் ஊழியக்காரன் தான், ஆனா அவன் ஒரு பக்கம் இழுப்புண்டு போனான். பண ஆசை, பொன்னாசை, பேராசை. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, எத்தனையோ பேரை கதைகளை கேள்விப்படுறோம். கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களை ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் சித்தத்தை அறிஞ்சு செயல்படுங்க. இது கர்த்தர் சித்தம். கர்த்தர் சித்தம் அங்கேயும் அறிய தேவையில்லை. வேதத்தை வாசித்து பாருங்க. வேதத்தோட நீங்க எடுக்கிற முடிவு சரியாண்டா கர்த்தர் சித்தம். வேதம் உங்களை பிள்ளைன்னு சொல்றதா மறந்துடாங்க. பிள்ளை தான் கை காலை வச்சுடாங்க. இருபத்தி நாலாயிரம் பேர் சாகரத்துக்கு இந்த பிள்ளையா ஒரு வழி செய்தான். ஆனா பினகாசை பாருங்க, அவனை பத்தி கூட சொல்லலை. அவனை பத்தி வேதம் சொல்லுது பாருங்க. இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஒருவன் ஒரு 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 இஸ்ரவேலன் ஒரு மோவாபிய பெண்ணை அவன் கூட்டிட்டு போறான். அவன் கூட்டிட்டு போறான் பாருங்க. பாகால் பெயரை பற்றி கொண்ட பெண்ணை கூட்டிக் கொண்டு அதை ஆசா ஏழாம் வசனம் இருபத்தஞ்சு, அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் கண்டபோது அவன் அவன் நடுவில் சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து கொண்டு இஸ்ரவேலின் அந்த இஸ்ரவேலை அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேலும் மனிதனையும் அந்த ஸ்திரீயும் இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருகி போகத்தக்கதாக குத்தி போட்டான். அப்பொழுது வாதை நின்று போனது. ஆமென். இவனும் ஊழியக்காரன் தான், ஆசாரியன் தான். ஆனா பாருங்க, இவனுக்கு தெரிஞ்ச என்ன தெரியுமா? அங்கே மக்கள் மோசே அழுது கொண்டிருக்கிறான். பாவத்தால் ஒரு கூட்டம் மரித்து விட்டது, இருபத்தி நாலாம் மரித்து விட்டது. அது அவனுக்கு கண்ணுக்கு தெரிந்தது. எப்படி நிறுத்தலாம், கர்த்தருக்கு எப்படி கர்த்தருக்கு வைராக்கியம் பாராட்ட முடியும் என்று அவன் ஒரு தீர்மானம். நம்ம செத்தாலும் பரவாயில்ல, நம்மளை பிள்ளையா காய்ச்சாலும் பரவாயில்ல. அவன் போய் ஈட்டி எடுத்து போய் ரெண்டு பேரையும் ஊரை குத்தி போடுகிறான். வாதை நின்று போனது.
ஜனங்கள் அழுததை அவன் கண்ணில் கண்டான். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே தலைவர் அழுததை கண்டான். கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர், பரிசுத்தம் இருந்தாதான் இந்த தேசத்தில் அவர் பரிசு அவர் இருப்பார் என்று அவன் அதை நினைச்சு அவன் கர்த்தரை கண்டான். அதனாலதான் அவனுக்கு வைராக்கியம் வந்தது. இன்றைக்கு ஊழியங்களை பாருங்க ஐயா, ஆரம்பத்தில் நல்லா ஊழியம் செய்கிறாங்க, வைராக்கியமா பாடுபட்டு கஷ்டப்பட்டு கர்த்தருக்காக செய்யணும். ஆனால் கொஞ்சம் வசதி வாய்ப்பு கொஞ்சம் பேமஸ் ஆகி கொஞ்சம் ஊழியங்களை வளர்ச்சி வர நேரம் பிலேயாமை போல ஏதோ ஒன்று இழுப்புண்டு போறாங்க. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பினெகாஸ் வைராக்கியம் பாராட்டி வாதையை நிறுத்துறவனாய் மாறினான். தேவ ஜனமே, கடைசி கால ஊழியத்தில் நீங்க இருக்கிறீங்க, கடைசி கால நாட்களை நீங்க இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை அழைக்கிறார். பினெகாசும் வைராக்கியம் உங்களுக்குள்ளும் வேணும். இன்றைக்கு எத்தனையோ பிலேயாம்கள் வழி தப்பி போய்விட்டார்கள். எத்தனையோ பிலேயாம்கள் கர்த்தரை மட்டும் விட்டு விட்டு போய்விட்டார், ஊழியம் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இன்றைக்கு உங்களை தேடுகிற ஒரு பினெகாசாக, இந்த பினெகாசுக்கள் குறைவு. வைராக்கியம் கர்த்தருக்கா வைராக்கியம் பட்ட பினெகாசுக்கள் குறைவு. கர்த்தருக்கா எழும்பி நிற்கிற பினெகாசு, கர்த்தருடைய கண்ணீர் அவருடைய இருதயத்தை பாரத்தை சுமக்கிற ஊழியக்காரருடைய தலைவர்கள், தலைமை போதகர்கள், தலைமைத்துவத்தின் பாரங்களை புரிந்து கொண்டு ஓடுகிற பினெகாசுக்கள் குறைவு. இந்த வேளையில கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென். ஒரு பெரிய செய்தி, ஒரு சின்ன செய்தி தான், இதை பேச முடியும். கர்த்தர் உங்களோட பேசுகிறார். நீங்க பிலேயாமா, நீங்க பினெகாசா? உங்களை ஆராய்ந்து பாருங்க. பிழையாமண்டா ஆண்டோட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே என்னை ஒப்புக்கணும் சொல்லி இன்றைக்கு கர்த்தர் மறுபடியும் ஒரு வல்லமையான ஊழியக்காரனை உங்களை எழுப்பி கர்த்தர் நிறுத்துவார். ஆமென். அதே நேரம் பினெகாசை போல வைராக்கி இருந்தா இசைப்பட்டு சொல்லுங்க, இன்னும் என்ன பயன்படுத்த மாட்டவர். இந்த கடைசி கால எழுப்புதல், கடைசி கால ஊழியத்தில் அநேக மக்களை ஆதாயம் பண்ண, அநேக ஊழியர்களை ஆதாயம் பண்ண என்ன பயன்படுத்தும் என்று சொல்லுங்க. கர்த்தர் பினெகாசின் வைராக்கியத்தை உங்களுக்கு இரட்டிப்பாய் தருவார். ஜனங்கள் மறித்து கொண்டு போறாங்க. எத்தனை ஜனங்கள் நரகம் பாதாளத்தை போ இன்றைக்கு ஜனங்களை விழுங்கி கொண்டிருக்கிறது. விபத்துக்கு நாச மோசங்கள், விக்கிர ஆராதனை, பிள்ளை சூனியங்கள், இன்றைக்கு கொலைகள், வெறிகள், இன்றைக்கு உலகமெல்லாம் யுத்தங்கள், சண்டைகள். எத்தனையோ மனிதர்கள் கர்த்தரை அறியாமல் இருந்து கொண்டு மரித்து போகிறார்கள். கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நீங்க ஒரு பினெகாசாய் வைராக்கியம் பாராட்டுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்களுக்கு ஒரு நிமிடம் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளையிலும் இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறாப்பா. நம்முடைய பிள்ளைகள் பிலேயாமை போல தாங்கள் குற்றவாளி என்று உணர்ந்தால் இன்றைக்கே நம்முடைய சமூகத்தில் மனம் திரும்பி ஒப்புக் கொடுக்கணும். அவர்களை ஆசீர்வதியும், கரம்படி உயர்த்தும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் பினெகாசை போல வைராக்கியம் பாட்டு இன்னும் உற்சாகத்தை கொடுங்க, பலனை கொடுங்க, கிருபை கொடுங்க. அநேக ஆத்துமாக்கள் கர்த்தருக்கா வைராக்கியம் பாராட்டி ஆண்டவர் தேசத்தை நினைத்து, கர்த்தர் பாரத்தை நினைத்து, ஊழியக்காரர்களின் தலைமைத்துவங்களை நினைத்து வைராக்கியம் மாற்றுறவங்களா இந்த பிள்ளைகளை மாற்ற மாட்டோம். நம்முடைய அன்புகத்தில் ஒப்புக் கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஒப்புக் கொடுங்க. நீங்க பிலேயாமா பினெகாசு என்று ஆராய்ஞ்சு பாருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you.